பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதியை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக இணையத்தின் வாயிலாக தீவிரமாக களமாடி கொண்டிருக்கக்கூடிய நம்ம சேனலை ஒட்டுமொத்த பாட்டாளிகளும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். நீ எத்தனை தடை வேண்டுமானாலும் போடு, அதை நான் அடித்து உடச்சி நொறுக்கிட்டு மேலே வந்து காட்டுறேன் பாருங்கிற மாதிரி இன்றைக்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் நடைபயணத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக ஆளும் அதிகார வர்க்கத்தை சேர்ந்த ஸ்டாலின் அரசாங்கம் பல்வேறு வழிகளில் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. இதில் கொடுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்ச்சியாளர்களும் கூட மருத்துவர் ஐயா அவர்களை பகடக்காயாக பயன்படுத்திக்கிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் நடைபயணத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக ஸ்டாலின் அரசாங்கத்தோடு மறைமுக கூட்டணி போட்டு முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த சதிகார சூழ்ச்சியாளரின் எண்ணத்தையும் தூள் தூளாக அடித்து நொறுக்கியிருப்பார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த இடத்துல தான் பாட்டாளிகள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். கடந்த வாரம் வரைக்குமே கூட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் நடைபயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்னு சொல்லி வந்த மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு திடீரென்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் நடைபயணத்துக்கு தடை கட்டு டிஜிபி அலுவலகத்தில் மனு கொடுத்ததற்கு பின்னணியில் இருக்கும் நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாமக நிர்வாகிகள் என்ற பேரில் மருத்துவர் ஐயாவை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ச்சியாளர்கள் தான். அதுவும் டிஜிபி அலுவலகத்தில் கொடுக்கப்பட்ட மனுவில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் நடைபயணத்தால் வட மாவட்டங்களில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு எதன் அடிப்படையில் நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்கன்னு எனக்கு புரியல. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரியலூர் மாவட்டம் சோழர் பாசன திட்டத்திற்காக நடைபயணம் போனார். என்எல்சிக்கு எதிராக நெய்வேலி விவசாயிகளை சந்திக்க நடைபயணம் போனார். மேலும் பாலாறு காப்போம், தென்பெண்ணையாறு காப்போம், வைகையாறு காப்போம், தாமிரபரணி காப்போம்னு மாத கணக்கில் தமிழகம் முழுவதும் நடைபயணம் போனார். இது மட்டும் இல்லாமல் டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க கோரியும், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்திற்காகவும், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காகவும் நூற்றுக்கணக்கான நாட்கள் ஆனால் அன்புமணி அவர்கள் நடைபயணம் போன சமயத்தில் வராத சட்ட ஒழுங்கு பிரச்சனை இப்போ திமுகவிற்கு எதிராக மக்கள் உரிமை மீட்பு நடைபயணத்தை துவங்கும் போது மட்டும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி வரும்னு எனக்கு புரியல. இதுலேருந்து பாட்டாளிகள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமூக நீதிக்காளர் மருத்துவர் ஐயாவை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ச்சியாளர் கூட்டத்தின் முக்கிய நோக்கமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் நடைபயணத்தை தடுத்து நிறுத்தி அதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியை வளர விடாமல் ஆக்குறதும், மேலும் ஸ்டாலின் அரசாங்கத்தின் துரோகங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க விடாமல் தடுக்கிறது மட்டும்தான் இந்த சூழ்ச்சியாளர் கூட்டத்தின் முக்கிய நோக்கமே. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார இருந்துக்கிட்டே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். வஞ்சிக்கப்பட்ட வன்னியர் சமுதாயத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அக்கறை உங்களுக்கு உண்மையிலே இருந்துச்சுன்னா, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் சமூக நீதி கருத்துக்கள் நூறாண்டுகள் கடந்தும் தமிழக அரசியல் வரலாற்றில் நிலைத்து நிற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடி நாளை சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் பறக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கரத்தை வலுப்படுத்தும் விதமாக நடைபயணத்தில் கலந்துக்குங்க. இல்லை இல்லை ஐயா அவர்கள் நடைபயணத்தில் கலந்துக்கலாம் அனுமதிக்க மாட்டாருன்னு நினச்சிங்கன்னா குறைந்தபட்சம் சமூக வலைதளங்கள் மூலமாக வச்சும் ஆதரவு கொடுங்க. இல்லை அதுக்கும் ஐயா அவர்கள் அனுமதிக்க மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அமைதியாக இருந்துருங்க. ஆனால் அதை விட்டுட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற என்ற பேரில் சமூக வலைதளங்களை பதிவுகள் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அதனால் பாதிக்கப்பட போவது வருங்கால வன்னியர் சமுதாயத்தின் உரிமை என்பதை மனசில் வச்சுக்கிட்டு செயல்பட வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் மிக முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகின்ற திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் நடைபயணமானது பாட்டாளிகளிடம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களிடமும் பெரும் வரவேற்பை பெற்றிருப்பதை சமூக வலைதளங்கள் மூலமாக பார்க்க முடியுது. அப்போது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் எப்படி நம்ம மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற பிரச்சாரத்தை முன் வச்சு அனைத்து தரப்பு மக்களிடமும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை கொண்டு போய் சேர்த்தோமோ, இன்னைக்கு அதே பாணியில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மக்கள் உரிமை மீட்பு நடைபயணத்தை அனைத்து தரப்பு மக்களிடமும் கொண்டு போய் சேர்க்கும் விதமாக ஒவ்வொரு பாட்டாளியும் களத்திலும் சமூக வலைதளத்திலும் கடுமையாக வேலை செஞ்சோம்னா ஸ்டாலின் எதிர்ப்பு என்ற ஒற்றை வார்த்தையின் மூலமாக கோடிக்கணக்கான தமிழக மக்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் உறுப்பினர்களாக நிச்சயம் மாற்ற முடியும். இன்றைக்கு வன்னியர்களின் வாழ்நாள் கோரிக்கையான தனி இடஒதுக்கீட்டு உரிமையை மீட்டெடுக்கணும்னா அதற்கு குறைந்தபட்சம் முப்பது சட்டமன்ற உறுப்பினர்களையாச்சும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் ஒரு கூட்டணி அரசை உருவாக்கி அதன் மூலமாக இடஒதுக்கீடு உள்ளிட்ட வன்னியர் சமூக உரிமைகளை மீட்டெடுக்க முடியும் என்பதை மனசில் வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த பாட்டாளிகளும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் ஒன்றிணைய வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். மேலும் நடைபயணத்தின் முதல் நாளான நாளைய தினம் ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் வருகையால் ஒட்டுமொத்த திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியும் திருவிழாவை போல காட்சி அளிக்குதுன்னு ஒட்டுமொத்த ஊடகங்களும் பேசுகிறத பார்த்து அண்ணனுக்கு எதிராக செயல்பட்ட சூழ்ச்சியாளர் கூட்டம் மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு அன்புமணியின் போர்ப்படை ஒன்று திரள வேண்டும் என்பதையும் ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன்.